வணக்கம், நான் சந்திரசேகரன், மும்பையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ALP பேசிக் வகுப்பில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை பற்றி கொஞ்சம் விளக்கலாம்னு இருக்கேன். பொதுவாக வந்து எனக்கு ஜோதிடத்தில் அதிகமான நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஆனால் வந்து நிறைய சோசியல் மீடியா வீடியோஸில் எல்லாம் பார்த்தா சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து இந்த நேரம் வந்து நல்ல இது சொத்து வரும், நிறைய பணம் வரும், அது அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அது மாதிரி பார்த்தாலும் அது எதுவும் நடந்ததில்லை. ஆனால் அதே போல் வந்து இந்த காலகட்டத்தில் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக நடக்குது. ஏன் நல்லது எதுவுமே அவங்க சொல்கிறது நடக்க மாட்டேங்குது, கெட்டதுன்னு சொல்கிறது எல்லாம் நடக்குதுன்னு எனக்கு ஒரு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அதே போல் பார்த்தா நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, இந்த பரிகாரம் பண்ணுனா சரியாகுன்ற மாதிரி ஒரு சிலருக்கு. அந்த பரிகாரம் பண்ணுறதெல்லாம் வந்து எப்படி பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்குன்னு ஜாதகத்தில் அவங்களுக்கு தெரியுது. பரிகாரம் பண்ணிட்டா அது வந்து எப்படி சரியாயிருச்சுன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிடுவாங்க, அதை பற்றியும் எனக்கு சரியாக முழுமையான எந்த தகவலும் அதிலிருந்து யாரும் சொல்கிற மாதிரி இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அதனாலேயே எனக்கு நிறைய நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த ALP இதை பற்றி தெரிஞ்சுக்கிறப்ப நான் சரி இது என்னதான் இருக்குது, இதில் வந்து சாதாரணமாக பாரம்பரிய ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே லக்கணம் இருக்கும், பிறந்த லக்கணமே தொடர்ந்து இருக்கும். ஆனால் ALPயில் வந்து ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் இந்த லக்கணம் மாறுது, அதனால் அதோட பலன்லாம் மாறும். நம்ம வளர வளர நம்மளோட சிந்தனை எல்லாம் மாறுது. அது மாதிரி வரும்போது நம்மளோட சிந்தனையும் மாறும். அப்போ அதோட கிரக அமைப்புனால பலன்களும் சேஞ்ச் ஆகிக்கிட்டு நிறையா மாறிக்கிட்டே இருக்கும்னு தெரியுது. அதே போல் பார்த்தீங்கன்னா, நான் இந்த ALP வகுப்பில் சேர்ந்ததும் மொதல் எனக்கு அதிகமாக என்னோட பின்ன ராசி நட்சத்திரம் இது மட்டும்தான் தெரியும். அதை பற்றி வேறு எதுவும் எனக்கு அதிகமாக தெரியாது. அது பார்த்தா கிளாஸில் முதல் நாளே சொன்னாங்க, எங்ககிட்ட சேர்ந்துட்டீங்க, 15 நாளில் உங்களுக்கு எல்லாமே தெரிய வச்சுருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நிறைய பேர் வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத மாதிரி தோணுச்சு ஆரம்பத்தில். ஆனால் உடனே வந்து ஒரு 2-3 நாள் கிளாஸ் வகுப்பு எடுத்ததுமே வந்து எல்லாருக்குமே பேசிக்கு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன ராசி கட்டம் இருக்குது, என்ன நட்சத்திரம் இருக்குது, அதோட நட்சத்திரத்தோட அதிபதி, அந்த விஷயமெல்லாம் ஈஸியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ஒவ்வொரு கிளாஸ்லையும் நடத்துகிற ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரே மாதிரி சொல்கிறாங்க. சொல்ல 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 வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறப்ப ஈஸியாக நம்ம ஞாபகப்படுத்திக்கிற முடியும். நம்மளாக வந்து அதிகமான இது எஃபர்ட் போட தேவையில்லாமையே ஈஸியாக கற்றுக்கிற முடியுது. அதே போல் நம்மளோட பலனை வந்து ஈஸியாக வந்து அவங்களோட ALP app மூலமாக ஈஸியாக நம்மளோட இன்னையோட நட்சத்திரம் என்ன இருக்குது, என்ன மாதிரி பலன் இருக்கும்ன்றதை ஈஸியாக புரிஞ்சுக்கிற முடியுது. நான் என்னோடய பழைய கடந்த கால நிகழ்வுகளெல்லாம் சரி பார்த்துருக்கேன். அது எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் அந்த இது என்ன தேதியை மாற்றி பார்க்கும் போது டிரான்சிட்டில் பார்க்குறப்ப நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் எனக்கு டீட்டெயிலாக தகவல் அது பலனில் தெரிய முடியுது. அதேவும் இல்லாமல் நான் மட்டும் இல்லாமல் வகுப்பில் நிறைய பேர் வந்து அதை செக் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்னோடய காலகட்ட இந்த காலகட்டத்தில் இது மாதிரி கிரக அமைப்பு இருந்திருக்கு, அப்போ இதோட பலன் வந்து இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு இது மேலே நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து பேசிக்காக என்னால் வந்து எல்லாருனாலையும் ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், ஒரு காலத்தில் கணிக்க முடிகிறன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. நாங்கள் வகுப்பில் இருக்கப்ப 200-300 பேர் இருந்து சேர்ந்துருந்தாங்க. 300 பேருக்குமே அந்த புரிதல் இருந்துச்சு. அந்த விதியை பொதுவாக வந்து ஒரு 5 விதிகள் சொல்கிறாங்க. அந்த 5 விதியை ஃபாலோ பண்ணாலே போதும், அதிகமான பலனை நம்ம ஜாதகர் என்ன கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு என்ன பலன்றதை ஈஸியாக நம்ம சொல்லிட முடியும். இதெல்லாம் அந்த வகுப்பு நடத்துகிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து ஒரே மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்லி இன்னொருத்தர் ஒரு மாதிரி சொல்ல, சாதாரணமாக வெளியே பார்த்தா ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு மாதிரி நடத்துவாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து ஒரே மாதிரியான இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரே தகவல் தான் சொல்கிறாங்க. கரெக்ட், சரியான தகவல். அந்த வார்த்தைகள் கூட மாறுறதில்லை. அதனால் வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு எளிமையாக வந்து புரிஞ்சுக்கிற முடியும். எந்த வந்து ஒரு புரிதல் வந்து அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ALP சிஸ்டத்தில் நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த கோச்சுகள் வந்து நல்லா நடத்துகிறாங்க, கிளாஸை நடத்துகிறாங்க. அதை வந்து ஒவ்வொரு விஷயமும் அவரோட pothuvudaimoorrthy ஐயா அவர் சொன்ன இதையே தான் எல்லாரும் நடத்துகிறாங்க. அதே போல் அவரும் அதை ஒவ்வொரு வகுப்புலையும் என்ன நடந்திருக்கு, என்ன நடத்தியிருக்காங்கன்றத ஒரு ஜூம் மீட்டிங் வழியாகவே டிஸ்கஷனில் எல்லார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஈஸியாக ஒவ்வொருத்தரும் என்ன புரிதல் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாரு. அதனால் வந்து ஈஸியாக வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. அது ஒவ்வொரு இதையும் விஷயத்தையும் வந்து வாழ்வியலோட பொருத்தி சொல்கிறாங்க. ஒவ்வொரு இந்த இந்த கிரகத்தினால இந்த பலன் இருக்கும், இந்த உடலில் வந்து இந்த பாதிப்பு இருக்குன்றதை எளிமையாக புரிஞ்சுக்கிற முடியும். நம்ம வாழ்வியலோட ஒத்து போகுது இந்த ALP வந்து. நாம் வந்து அடுத்தவங்க கோவப்பட்டாலும் நம்ம கோவப்படக்கூடாது. அப்போ வந்து நாம் வந்து இன்னைக்கு அடுத்த கிரக அமைப்பு மாறும் போது எப்படி இருக்கும் நமக்குன்றதை தெரிஞ்சுக்கிறப்ப ஈஸி எளிமையாக வந்து நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து புரிந்து நடந்துக்கலாம். எந்த இடத்துல எப்படி நடக்கணும்ன்றதை, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படலாம், எந்த இடத்துல கோவப்படக்கூடாது, எந்த இடத்துல வந்து நம்ம ரியாக்ட் பண்ணணும் பண்ணக்கூடாது, எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சு இருந்துக்கலாம். இது வந்து எளிமையான ஆப் மூலமாகவும் வகுப்பு மூலமாகவும் இந்த ALP வகுப்பில் நடத்துகிறாங்க. நான் பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்து வந்து அட்வான்ஸு கிளாஸு சேர்ந்தோம்னா இன்னும் வந்து அதிகமான புரிதல் இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு பலன் சொல்ல முடியும், நிறைய பேரை வந்து நான் வழிகாட்ட முடியுன்ற நம்பிக்கையோடு இருக்கேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.